ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரெகுலராக கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து பெல் அழுத்துங்க, டிக் பண்ணி சேவ் பண்ணுங்க. Thank you. Hello friends, welcome to our home. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோங்க. பொதுவாக இட்லி உப்புமானா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்து கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போது நம்ம இங்கே அஞ்சு இட்லி எடுத்துருக்கோங்க. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா உதுத்து வச்சுக்கலாம். இது போல் கட்டிலாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக பண்ணிக்கலாங்க. இப்போ தாளிக்கலாம். கடாயில் இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ரெண்டு வரமிளகாயும் கட் பண்ணி சேர்த்துடலாம். சோம்பு நல்லா கலர் மாறினதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துடலாம். இது கூடயே நாலு பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இட்லி உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அளவாக சேர்த்துக்கலாம். அத்தோட பச்சை பட்டாணியும் சேர்க்க போகிறோம், அதுலேயும் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ஒரு தக்காளியை நறுக்கிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துடலாம். பச்சை பட்டாணி இல்லாமலும் நம்ம செய்யலாங்க.
அடுத்து நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இட்லியையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி மட்டும் வறுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுட்டோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஃப்ளேமை சின்னதில் வச்சுட்டு நாலு முந்திரி பருப்பை பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து இந்த இட்லி உப்புமாவில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட பரிமாறலாங்க. நம்மளோட ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து காலையில் மட்டும் இல்லை, ஈவினிங் டிஃபனுக்கும் இது ரொம்ப சூட் ஆகுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.